என்னம்மா செயின், கீ செயின், முருகரோட வேலு, இது எல்லாத்தையும் வச்சிருக்கீங்க. இதையும் ஒரு சைடு பிஸ்னஸ் பண்ண போறீங்களா?
என்ன ஜெயஸ்ரீ இப்படி கேட்டுட்ட? நம்ம வந்து சாரி பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
சரி, இதை வந்து நீ கேட்டுட்ட. சரி, நானே இதை வந்து ஒரு வீடியோவாக தனியாக கொடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். நீயே கேட்டுட்ட. சரி வாங்க பார்த்துடலாமா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறது இல்லைம்மா.
ஆ.
நம்ம ஆல்ரெடி சாரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா.
நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்காக அவங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட் கொடுக்கறதுக்காக தான் நம்ம இந்த செயின், இந்த கீ செயின், அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இது வரைக்கும் கிவ் அவே கொடுக்கவே இல்லை. ஸோ நம்ம கஸ்டமர்ஸ்க்காக கிவ் அவேவாக நம்ம வந்து 3 வேல் வந்து கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு நம்மளோட இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ்க்கு தனியாக 3 வேலும், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க இல்லையா, யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர், அவங்களுக்கு தனியாக 3 வேலும் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் வீக்லி வந்து நம்மளோட சேனலில் இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்க போகுது. ஸோ அதுக்காக என்ன பண்ணணும், நம்ம கிட்ட சாரீ வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக நம்ம வந்து நிறைய சாரீஸ் வந்து நம்ம இன்றைக்கி ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதெல்லாம் என்னென்னன்றதை பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு வந்து இது மாதிரி கீச்சைன் வந்து நம்ம காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்க போகிறோம். ஸோ சில பேருக்கு வந்து இது வந்து முருகர் டாலர், ஸோ நாங்கள் வந்து ஹிந்து கிடையாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி செயினும் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ கஸ்டமருக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரி கொடுக்க போகிறோம்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ அதனால் எந்த வித காம்ப்ரமைஸும் இல்லாமல் எல்லாருக்குமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு முருகர் வேணும்னா முருகர் டாலர், இல்லை இந்த மாதிரி செயின் வேணும்னா செயினும் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது வந்து நம்ம காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்க போகிறோம்.
நீங்க இதெல்லாம் எந்த சாரிக்குமா காம்ப்ளிமெண்ட்ரியா கொடுப்பீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் மீன்ஸ் நம்மளோட விவி ஃபேஷனில் நம்ம ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செமி சாஃப்ட் சில்க், அதாவது ஆரணி சாஃப்ட் சில்க் சொல்லுவோம். இந்த சாரீ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தேன். இந்த சாரீ வந்து நல்ல ஒரு மூவிங் கொடுத்துட்ருக்கு. இன்றைக்கி வரைக்குமே நம்மளுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த கலர் வந்து நம்ம சேனலில் நம்ம வந்து வீடியோவில் காமிக்கல. நான் நிறையா சேல் போயிட்டு தான் இருந்தது. பட் நம்மளுக்கு வந்து வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுற அளவுக்கு இந்த பீஸ் வந்து நிற்கல, நிறையா வந்து வர வர போயிட்டே இருந்தது. ஸோ இந்த முறை வந்து இந்த கலரும் வந்து நம்ம வீடியோவில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த சாரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஆரணி சில்க் சாரீ எடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து நம்ம 10 பட்டி சாரீ எடுத்தாலும் சரி, இல்லை எனக்கு வந்து இந்த காதி காட்டன் சாரீ தான் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டாலும் சரி, இது போல் நீங்கள் எந்த சாரீ எடுத்தாலும் உங்களுக்கு வந்து எல்லா சாரீஸ்க்குமே இந்த காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்ஸும் வரும்.
எடுத்து விட மாட்டேன்.
இது இல்லாமல் நீங்கள் இந்த கான்டெஸ்ட்லேயும் வந்து கலந்துக்கலாம். ஸோ இது இல்லாமல் நம்ம வந்து புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டோலா சாரீஸ் வருது இல்லையா, semi dola சாரீஸும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட ஜஸ்ட் 550 மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மார்ஷ்மெலோ சாரீ சொல்லுவாங்க. சூப்பரான ஒரு க்ரஸ்டு சாரீ. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்டி சாரீ. இது வந்து வித் ப்ளவுஸோட வந்துடும். இது மாதிரி சாரீஸும் நம்மள்ட்ட இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டரோட வந்துடும். இந்த சாரீ இது வரைக்கும் நம்ம வந்து அப்டேட்டே பண்ணல, இதான் ஃபஸ்ட் டைம் அப்டேட் பண்ணுறோம். ஸோ இந்த சாரீ வேணாலும் சரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுவும் ஜஸ்ட் 750 மட்டும்தான். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ண இந்த சாரீ. இது வந்து ஒரு ஃபேன்சி சாரீ. இதில் வந்து இந்த கலர் மட்டும்தான், இந்த சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால் இது வந்து நம்ம வந்து ஆஃபரில் கொடுக்க போகிறோம். இது ஜஸ்ட் 550 மட்டும்தான். நம்ம சேனல்லே இதை வந்து நம்ம 650 கொடுத்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்காக 550 மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சாரியில் எந்த சாரீ எடுத்தாலும் ஓகே குடும்பம், இந்த சாரியில் நீங்கள் எந்த சாரீ எடுத்தாலும் உங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட் கண்டிப்பாக கிடச்சிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்சி சாரீ தான். இதுவும் வந்து சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால் இது வந்து ஜஸ்ட் 499க்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த சாரீ வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ளவுஸ் ஒர்க் கான்செப்ட். இதுக்கு முன்னாடி பார்த்தா இந்த சாரியும் ப்ளவுஸ் ஒர்க் கான்செப்ட். இதில் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. அதனால நீங்கள் இப்போவே வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிங்கன்னா மட்டும் தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் லேட் ஆகிடுச்சுன்னா கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு காட்டன் ஃபேன்சி காட்டன் சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 330க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போடும்போது பார்த்தீங்கன்னா 450 வரைக்கும் நான் சேல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்ம ஆஃபர் சேல் கொடுக்கறதுனால 330க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான இன்னொரு இதுவும் வந்து டோலா சாரீ தான் சொல்லுவாங்க. பட் ஆனால் இது வந்து ஃபேன்சி காட்டன் சாரீ. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நம்ம வந்து 299க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. இது போல் நீங்கள் எந்த சாரீ எடுத்தாலும் உங்களுக்கு வந்து நம்ம கீ செயினும் காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு செயினாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இல்லை உங்களுக்கு வந்து கீ செயின் வேணாலும் சரி எடுத்துக்கலாம். ப்ளஸ் நீங்கள் வந்து இந்த கிவ் அவேலையும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லினன் சாரீ தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கலம்காரி பேட்டர்ன். நிறைய பேர் கலம்காரி பேட்டர்ன் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காகவே வந்து நம்ம ஒரு 3 கலர்ஸ் மட்டும் இதில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. இதில் வேறு கலர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அனுப்புவோம். அதில் வேறு ஏதாவது வேணும் செலக்ட் பண்ணிங்கனாலும் நம்ம கொடுக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 444க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து 480 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 444 இதனுடைய ஆஃபர் ரேட். லினன் சாரீ 444க்கு வேறு யாராவது கொடுத்தாங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஜஸ்ட் 444க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து வித் ப்ளவுஸோட வந்துடும். 630 மீட்டர் இந்த சாரீ. ஸோ இந்த சாரீ எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் இதுவும் வந்து லினன் காட்டன் சாரிலேயே வந்து சூப்பரான ஒரு பார்டர் வச்ச சாரீ. இது வந்து சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்.
ஃபுல்லாகவே வந்து இது மாதிரி ஃப்ளோரல் டிசைன் வந்துடும். இதுவும் வந்து வித் ப்ளவுஸோட வரும். இது எப்படி இருக்குன்ற டிசைன்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் கொடுக்குறேன், சாரி டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இந்த சாரி வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபேன்சி காட்டன் சாரியில் இது வந்து சாட்டினில் பார்டர் வந்துடும். சூப்பரான ஒரு வித் ப்ளவுஸ் உள்ள சாரீ தான். அழகான ஒரு ராணி பிங்க் கலரில் இருக்குது. இது இல்லாமல் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த பேட்டர்ன் சாரீ அப்படின்றத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்க கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த சாரீ வேணுனாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்ஸ் வந்துடும். ஸோ உங்களுக்கு இதில் எந்த சாரீ வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீஸ்லாம் பார்த்தோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து சூப்பரான ஒரு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா வியர் பண்ணிக்கிற அளவுக்கு இருக்க சாரீஸ் பார்த்துடலாம். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற இந்த ஆரணி சாஃப்ட் சில்க் சாரியும் அப்படி தான். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பாக்கு கலர் சாரீ. ஏன் நான் இந்த கலர் அதிகமாக சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, உங்களுக்கு எப்பயுமே இந்த மாதிரி மெரூன் கலர் ஷேட் நீங்கள் எடுக்கும்போது எவ்வளோ நாள் ஆனாலும் ஃபேடே ஆகாது. நான் வந்து சில சாரீஸ்லாம் வந்து மெரூன் ஷேடில் வச்சுருக்கேன். எனக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த சாரீலாம் கூட இன்னமும் அப்படியே இருக்கும். 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த சாரியும் அப்படியே புதுசாகவே தெரியும். ஸோ அதனால் பெரும்பாலும் இந்த மாதிரி மெரூன் ஷேட் சூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புதுசாகவே இருக்கும் சாரீ எவ்வளோ வருஷமானாலும். ஸோ மெரூனில் சூப்பரான ஒரு மாம்பழ கலர் பார்டர். இது அழகான ஆரணி சில்க் சாரீ. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆரணி சில்க் சாஃப்ட் சில்க் சாரிலேயே இது இன்னொரு கலர். இது வந்து ஒரு மாதிரி பால் பச்சை சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரில் இது வந்து பிங்க் கலர் பார்டர் வச்ச சாரீ. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆரணி சாஃப்ட் சில்க்லேயே வந்து அழகான ஒரு பீகாக் க்ரீனில் பிங்க்கு பார்டர் வச்ச சாரீ. இது ஆல்ரெடி நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம் இந்த கலரு. இதுவும் வந்து ஆல்ரெடி காமிச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனில் ப்ளூ ஷேடு. இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ரெக்ஸோனா க்ரீனில் பிங்க் கலர் பார்டர். அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான ஒரு டார்க் ப்ளூவில் எல்லோ கலர் பார்டர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி சாண்டலில் பிங்க் அப் பார்டர். இது வந்து நிறைய பேர் வந்து கேரளா சாரியாக யூஸ் பண்ணுறாங்க. நிறைய மலையாளிஸ் என்கிட்ட இந்த சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கலர் நல்லா மூவிங்கில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கலரும் வந்து நம்ம ரிப்பீட்டடாக நம்ம வந்து ஸ்டாக் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஷேட், டபுள் ஷேடை கொடுக்கறதுனால இந்த சாரியெல்லாம் ரொம்ப ரிச்சாக இருக்கும். ஸோ இந்த சாரீ, ஸோ இது மாதிரி வந்து ஆரணி சாஃப்ட் சில்க் சாரியும் நம்மக்கிட்ட வந்து நிறைய இருக்குது. வீக்லி வந்து நம்மள்ட்ட ஸ்டாக்ஸ் வந்துகிட்டே இருக்கிறதுனால இது மூவிங் ஆகிட்டே இருக்கும். இதில் கலர்ஸ் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக வந்து ஆரணி சாஃப்ட் சில்க்ஸ் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து சாஃப்ட் சில்க் சாரீ.
இதுலேயே வந்து நம்ம ஆரணி பட்டு சாரீஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ அதுலேயே வந்து ரெப்ளிகா, அதனுடைய ரெப்ளிகாவான செமி சில்க் சாரீ கொண்டு வந்திருக்கோம். நம்ம சேனலில் இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு சிம்பிளாக நார்மலான ஒரு மாடலில் வைர ஊசி பேட்டர்ன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயின் கலரில் பார்டரும் சூப்பரான ஸ்கின் டோன் கலரில் ஃபுல் உடம்பும் வரும். ஸோ இதனுடைய ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கான்ட்ராஸ்ட் கலருக்கு ப்ளவுஸ் வந்துடும். இதனுடைய பல்லு பார்த்திங்கன்னா இது போல தான் இருக்கும். பல்லு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ இதனுடைய அது ஒரு நிமிஷம், அது ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ளைனில் உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். ஸோ இந்த சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே இது மாதிரி வரும். மேலேயும் கீழேயும் அழகான டார்க் கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வரும். சூப்பரான ஒரு சாரீ. இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு இப்படி இருக்கும். பட் ஆனால் நம்ம வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நான் ஆல்ரெடி வந்து இந்த கலரில் ஒரு சாரீ வச்சுருக்கேன். அதோட ஃபோட்டோஸும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ் வந்து நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா ப்ளவுஸ் மட்டும் நல்லா கிராண்டாக தைச்சிட்டு சாரீ இந்த மாதிரி வியர் பண்ணும்போது ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கும் கொடுக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து அழகாகவும் இருக்கும். ரொம்ப வந்து நீங்கள் ப்ரைட்டாகவும் தெரிவிங்க. ஸோ இதுலேயே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான ஒரு வைர ஊசி பேட்டர்னில் கொண்டு வந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஜஸ்ட் 750 மட்டும் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். 750யும் ப்ளஸ் ஷிப்பிங்கோட பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த சாரீ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் நம்மக்கிட்ட நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்டும் உங்களுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு இந்த மாதிரி கீ செயின் வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி செயின் கொடுத்துருவோம். இது இல்லாமல் நம்மளோட கிவ்அவே வின்னர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி முருகரோட வேல் கொடுத்துருவோம். ஏன்னா முருகர் வந்து ரொம்பவே வந்து நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அதை அப்படியே வேண்டுதலை நிறைவேற்றுறாரு. ஸோ அதனால் நம்மளோட கஸ்டமர்ஸ்க்காக நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு கிராண்டான ஒரு ஆரணி செமி சில்க் சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மாதிரி செக்குடு பேட்டர்னில் வந்துடுது. இது வந்து டபுள் கலர். இது வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் மாடலில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இங்கே ஃபுல்லாக செக்குடு பேட்டர்னில் வந்துடும். இது வந்து பிங்க்கு கலர், சூப்பரான ஒரு பிங்க் கலரில் ஃபுல்லாக உடம்புக்கு வந்துடுது. கீழே வந்து பார்த்திங்கன்னா சேம் இந்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு ஒயின் கலரில் கோபுரம் டிசைன் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி கோபுரம் பார்டர் வச்ச இந்த சாரீ தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த சாரீ நம்ம லான்ச் பண்ணுறோம். ஸோ அதனால் 899 ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். ஸோ ஆரணி சாஃப்ட் சில்க்கு நம்ம ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இது வந்து செமி சில்க், ஆரணிலே செமி சில்க் சாரீஸ். ஸோ இது வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் மாடலில் இந்த கலர் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரணி சாரியே வந்து இதுவும் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இன்ஸ்டாலலாம் நான் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க கலர். ரொம்பவே பெரிய பெரிய பொட்டிக்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக வச்சு சேல் பண்ணுறாங்க. நம்ம வந்து ஜஸ்ட்டு 899க்கு தான் இந்த சாரீ கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஒரு ட்ரிபிள் கலர் சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாதிரி வந்து ஆரஞ்சு கலர், இது மாதிரி பேபி பிங்க்கு, மேலே பார்த்தீங்கன்னா அரக்கு கலர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஷேடில் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இங்கே வந்து செக்குடு பேட்டர்னும், இது வந்து வைரோசியில் ஸ்ட்ரைட் லைன்ஸும், அதே மாதிரி கீழேயும் வந்து செக்குடு பேட்டர்ன். ஸோ சூப்பராக இருக்கும். இதுவும் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ப்ளைனாக கொடுத்துருப்பாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. அதனால தனியாக இது வந்து எடுத்திருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் கலருக்குள்ள ஆரணி சில்க் தான். மொத்தம் 3 கலர் இருக்கும். மேலே வந்து பிங்க் ஷேடு, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் அரக்கு கலர். சூப்பரான ஒரு 3 கலர் ட்ரை கலர் காம்பினேஷன் தான். அழகான ஒரு டிசைன் போட்டிருந்த சாரீ. இந்த சாரீ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இதே மாடலில் தான் வரும். அண்ட் வந்து இதனுடைய ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதே மாதிரி ட்ரிபிள் கலரில் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ப்ளைனில் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரொம்ப சாஃப்டாகவும் ஸ்மூத்தியாகவும் நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக வியர் பண்ணால் கூட ரொம்ப அருமையாக அழகாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கம்ஃபர்டபுளான சாரீ. ஸோ இதை வாங்கி நிறைய பேர் வியர் பண்ணுறாங்க. பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் வாங்கிக்கோங்க. நம்ம வந்து ஜஸ்ட் 899 அண்ட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ட்ரிபிள் கலரில் ப்ளவுஸும் வந்துடும், ப்ளைனாக வந்துடும். ஸோ நீங்கள் வந்து இந்த சாரீ இன்னும் வாங்கலை அப்படின்னா நம்ம சேனலில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சாரீக்கும் உங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்டும் வரும். அண்ட் நீங்கள் வந்து நம்ம கொண்டு போயிட்டுருக்க இந்த கிவ் அவேலையும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பரை
ஸோ உங்களுக்கு இன்றைக்கி பார்த்த வீடியோஸில் எந்த சாரீ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ண உடனே உங்களோட நேம் அண்ட் அட்ரஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கிஃப்ட்ஸ்.
அப்போ தான் நீங்கள் வந்து இந்த கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் இந்த கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye friends.